Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம இன்றைக்கி எந்த சீரியல் பற்றி பேச போகிறோம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். One and only one serial, நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ தாங்க. ஆமாங்க, என்னடா எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க தான் கேட்குறீங்க? ஆமாங்க, ஒன்று சேர போகிறாங்க. இதுக்கெல்லாம் யாருன்னு காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட திவ்யா தாங்க. திவ்யா யாராக இருந்தான்னு கேட்குறீங்க? நம்ம அரவிந்த் இருக்கார் இல்லையா, அவரோட எக்ஸுங்க. அவங்களால தான் இப்போ இவ்வளோ நல்ல விஷயமும் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம பாபு வந்து மல்லிக்கு கட்டாய திருமணம் நடத்துறதுக்காக எல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தார். இந்த டைமில் பாபுவுக்கு மயக்க மாத்திரை கலந்து எப்படியா கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு முடிவோட நம்மளோட நாகு எப்படியோ பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. காரணம் இந்த பாம்பு தலைந்தாங்க. இவன் போய் நாகு கொடுக்க வேண்டிய அந்த விஷத்தில் வச்சு மயக்க மருந்தில் போய் இவன் தப்பாக துப்புனதுனால பாபு சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. இதனால் கல்யாணம் நிற்கிதுங்க. இந்த டைமிங் யூஸ் பண்ணி ஒரு நல்லதுலேயும் ஒரு கெட்டதுலேயும் ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. நான் சிரிக்காமல் வீடியோ போடலாம் முடிவில் இருக்கேன். ஸோ அவன் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் அந்த பர்ஃபார்மன்ஸ் இங்கே வேகாது. ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன், இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். ஏன்டா சிரிக்கிறதுன்னு கேட்குறீங்க? என் தம்பி பைத்தியக்காரன் என்னை டென்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கீழே வந்து ஃபோனை போட்டு லைட்டாக டிஸ்பிளேல கோடை போட்டு போயிட்டாங்க. அதுதான் எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. சரி வாங்க, நம்ம பிரியா அந்த இடத்துக்கு வராங்க. வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, பிரியா எதுக்குடா வராங்கன்னு கேட்குறீங்களா? அவங்க ஃப்ரீயாக இருக்காங்க, அதனால் வராங்க. பிரியா பற்றி நம்ம பேச வேண்டாம், அவங்க யார் என்னன்றதை அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம திவ்யா மேட்ருக்கு போவோம். நம்ம திவ்யாவும் அந்த இடத்துக்கு வராங்க. வந்ததும் அரவிந்த் எப்படி இருக்கான்னு கேட்க ரெண்டு பேரும் பார்த்து பழைய காதல் லைட்டாக பூக்குதுங்க. அப்போ தான் ரெண்டு பேரும் பேசும்போது நம்ம மல்லி தான் சான்ஸு, ரெண்டு பேரும் கழட்டி விட்டுலான்னு சொல்லிட்டு யார் எவன்னு கேட்க அவ இவ அவன்னு சொல்ல அப்படியே பேச்சு ஓரளவுக்கு முத்தி ரெண்டு பேருக்கு லவ் ஆகிடுதுங்க. பேச்சு முத்துனா சண்டை தான் ஆகும், லவ் எப்படி ஆகுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி திவ்யாவை அசிங்கமாக கேட்டதுனால கோவம் வந்த திவ்யா, அவங்களுக்கு யாருக்காவது திவ்யா பற்றி நான் சொல்கிறேன், கள்ளிமுல்லியாங்க அவங்க சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க.
ஏய் இந்தாடா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லு சாப்பிட்றது.
நாடு மேய்க்கும்போது
லூஸ் பேதி வரலைன்னா பேதி ஆகும்.
ஜீரண சக்தியை கூட்டுங்க. சரி ஓகே, நம்ம வீடியோவில் போவோம். நம்ம திவ்யா வந்துட்டு எல்லாத்தையும் பேசி ஓரளவுக்கு அரவிந்தை கரெக்ட் பண்ணி இப்போ அரவிந்தை கூப்பிட்டு போகிறாங்க. போயிட்டு இருக்கிறப்போ நம்மளோட மல்லி இதுதான் சாக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டு பிரிஞ்சிடறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அரவிந்தும் திவ்யாவும் சேர்ந்து மல்லியை வந்து விஜய் கூட சேர்த்து வைக்கிறாங்க. இங்கே இப்போ எதுக்குடா சிரிக்கிறதுதானே கேட்குறீங்க? நீங்களே இந்த கொடுமையை பாருங்க. இந்த கொடுமையை கூட வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணிட்டேன் சொல்லு. இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பண்ணி தான் பண்ண போனை கீழே போட்டு டப்பான்னு போட்டு ஒரு டிஸ்பிளேல ஒரு கோடு வந்துச்சு. மறுபடியும் அதே வேலையை தான் காட்டுறான். நான் இப்போ அவனை பார்க்குறதா இல்லை, அவனை பார்த்தா தான் எனக்கு பிரச்சனை, பார்க்க மாட்டேன். அதனால் நான் வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ மூன்றா கொஞ்ச நேரம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியையும் விஜயையும் சேர்த்து வைக்கிறதுக்காக நம்ம அரவிந்த் வராருங்க. ஏன்டா அவர் வந்து சேர்த்து வைக்கணும்னு தான் கேட்குறீங்க? ஆமாங்க, மல்லி வந்து திவ்யாவையும் அரவிந்தையும் ஒன்று சேர்த்துட்டாங்க. ஸோ இப்போ என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னா, ஆமாம் அரவிந்தோட எக்ஸு உனக்கு தெரியாதா?
திவ்யாவா? திவ்யா யாரு? உன் பொண்டாட்டி பேர்.
இல்லைடா மூடுறா மயிறு, கதை சொல்லுங்க சும்மா கூட கூட. சாரி நண்பர்களே, உங்களுக்காக இல்லது. இப்படி ஒரு பக்கம் இருக்க நம்ம அரவிந்தோ திவ்யாவும் நேராக போயிட்டு மல்லியை விஜய் ஒன்று சேர்த்து வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் எபிசோடு ஓரளவுக்கு ஹாப்பி எண்டிங்காக போயிட்டுருக்கு.
பொய் பொய்யா பேசுறாங்க. பேசுங்க பேசுங்க பாரு.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அடுத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.